ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய Srividya Channelல ஒவ்வொரு தமிழ் மாதமும் மாத ராசி பலன் வெளியிட்டோம். அது நிறைய பேர் நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக வெளியிட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களாம் என்னோட மனமார்ந்த நன்றி. இப்போ வந்து ஆண்டு ராசி பலன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஆண்டு ராசி பலன் நம்ம வெளியிட உள்ளோம். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் யாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இவ்வளோ பேர் நம்ம அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் லைக் பண்ணுறதுனால யூடியூப் சேனல் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறதுக்கு அந்த யூடியூப்பில் முன்னாடி காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் எல்லோருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலன் தான் நம்ம வெளியிட உள்ளோம். அதுக்கு முன்னதாக ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடியதான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு இருபத்தஞ்சு சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. கடக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு விளங்குகிறது. கடக ராசிக்கு ஆண்டு முழுவதுமே எட்டாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அதாவது அஷ்டம சனி இந்த ஆண்டு முழுவதுமே இருக்கு. அதனால இந்த அஷ்டம சனியோட தாக்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முழுவதுமே கடக ராசிக்கு இருக்கும். அதனால கோபம், எரிச்சல், பதட்டம், தூக்கமின்மை, மனக்கோளாறுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஞாபக மறதி, ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யலாம்னு சொன்னால் அதை செய்ய விடாமல் தடைகள் இதெல்லாம் வரும். இந்த சனியோட தாக்கம் இருப்பதனால் கொஞ்சம் கவனம் தேவை ஒன்று. மற்றொன்று, இதுவரைக்கும் இருந்த குரு பகவான், அதாவது லாபஸ்தானம் சொல்கிற பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் பதினொன்று அஞ்சு இருபத்தஞ்சிலிருந்து பெயர்ச்சியாகி பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்கிறார். விரய குருவாக இருக்கிறார். குறிப்பாக கடக ராசியை சேர்ந்தவர்கள் தொழில் செய்து கொண்டிருந்தால் அந்த தொழிலில் மிகுந்த நஷ்டங்கள், குழப்பங்கள், வீணான பண விரயங்கள், தேவையற்ற செலவுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படும். அதாவது சண்டை சச்சரவுகள், பகை, வீண் விரயங்கள் ஏற்படும். பன்னிரெண்டில் குரு இருப்பது ரொம்ப கவனம் தேவை. அதோடு கூட ராகு கேது என்பவை கடக ராசிக்கு மூணாம் வீட்டில் இருந்த ராகு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி இரண்டாம் வீட்டிற்கும், அதே போல ராசிக்கு ராகு கேது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ராகு பகவான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் வீட்டில் அமர்ந்து இந்த ராகு பகவான் கெடுதல்களை தருகிறார். ஏன்னா அது வரைக்கும் ஒன்பதாம் வீட்டில் இருந்து வந்த ராகு பகவான் நாலாவது மாதத்திலிருந்து எட்டாம் வீட்டில் அமர்கிறார். அதே போல கேது பகவான் மூணாம் வீடான வலிமை ஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரெண்டாம் வீடான வாக்கு தனவர குடும்பம் என்ற இடத்துல வருகிறார். அதனால வாக்குஸ்தானத்தில் பேசும்போது சில பொய்கள் பேசவோ தவறாக திரித்து பேசவோ செய்வார்கள். தனவரஸ்தானத்தில் வருவதனால் வீண் விரய செலவுகள், தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். அதே போல குடும்பஸ்தானத்தில் வருவதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையிலேயே சில சில குழப்பங்கள், சண்டைகள், வீண் விரயங்கள், தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். பதறாத காரியம் சிதறாது. ஏற்கனவே கடகராசியை பொறுத்த மட்டும் உஷ்ணத்தன்மை உள்ள உடம்பா இருக்கும். அதனால தோல் அலர்ஜிகள், நரம்பு சார்ந்த உபாதைகள் இந்த ராகு கேது பெயர்ச்சினால் நிகழும். அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. சந்திரபலம் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்கு சந்திரபலம் இருந்தால் அதை வெல்ல முடியும். நான் கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்கள் அவர்களை வணங்கும் போது இந்த ஆண்டு முழுவதுமே மிகுந்த நன்மைகளை பெற முடியும். குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா நடராஜர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், வாராகி அம்மன், ராஜேஸ்வரி, காமாட்சி அம்மன், லலிதாம்பிகை, இப்படி சந்திரனை சூடி இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அவர்களுக்கு கடகராசிக்கு இருக்க குழப்பங்களை அவர்கள் நீக்குவார்கள். அதனால் சந்திரன் பலம் வேணும். சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கும் போது கடகராசிக்கு நன்மை தரும். இல்லைன்னா அம்பாள் வழிபாடு, காளியம்மன், மாரியம்மன், துர்க்கை அம்மன், மீனாட்சி அம்மன், இப்படி பெண் தெய்வங்கள் அம்பாளை வணங்கினாலும் மிகுந்த நன்மைகள் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முழுவதுமே எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் பதறாம பொறுமையாக நிதானமாக யோசித்து ஒவ்வொரு காரியமும் சரிதானா அப்படின்னு நம்ம பார்த்து பொறுமையாக செய்யணும். யாரையும் நம்பி ஏமாறுவதற்கோ, யாருக்கும் பணங்கள் கொடுத்தோ, யாரும் நல்லவங்க நம்பி ஏமாற வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சில விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்கிறது.
சிம்ம ராசிக்கு குருவோட தன்மைன்னு பார்க்கும்போது பத்தாம் இடம் சொல்ற ஜீவனத்திலிருந்து பதினொன்னாம் வீட்டில் அமர்வது ஒரு சிறப்பான அமைப்பு. ஏன்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பத்துல குரு இருந்தால் நமக்கு வர வேண்டியதை தடுப்பார் அப்படின்னு அர்த்தம். பதினொன்னில் குரு இருந்தால் லாபஸ்தானம், வரவேண்டிய தடைகள் எல்லாம் நீக்கி வரவேண்டியது இரண்டு மடங்காக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்ட குரு லாபஸ்தானம் சொல்ற பதினொன்றாம் வீட்டில் அமர்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே போல சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் வீடான கும்பத்தை குரு பார்ப்பது ரொம்ப புண்ணியமான காரியம். ஏன்னா ஒன்பதாம் பார்வையாக சிம்ம ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கிறார், அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்ப்பதனால் பாக்கியங்கள் ஏற்படும். பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. திருமண பாக்கியம், உத்தியோக பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், இப்படி தொழில் பாக்கியம், இப்படி பாக்கியங்கள் கொடுத்துட்டே இருப்பார். ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே போல சிம்ம ராசிக்கு சனியோட தாக்கமும் இருக்கிறது. இந்த சனியோட தாக்கம் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்கு ஏழாம் வீட்டில் சனி அமர்ந்திருக்கிறார். ஆண்டு முழுவதுமே கண்டச்சனியாக இருக்கிறார். அதாவது இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் கும்பத்திலே இருக்கிறார். இது நான் சொல்லுது வாக்கிய பஞ்சாங்கப்படி. இந்த வாக்கிய பஞ்சாங்க அமைப்படி பார்க்கும்போது ஏழாம் வீட்டில் சனி அமர்ந்திருக்கிறதால் சில சில வம்பு வழக்குகள், மனக்குழப்பங்கள், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி வழக்குகள்லையோ யாருக்கும் பணம் கொடுத்தோ யாரையும் நம்பியோ ஏமாற வேண்டியிருக்கும். ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு காரியங்களை நாம் செய்யும் போது அந்த காரியத்தில் ஜெயிக்க முடியும். அதே போல் சனியோட தாக்கம் இருப்பதனால சூரிய வழிபாடும் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த சனியோட தாக்கங்கள் நீங்கும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா ராகு கேது. ராகு கேதுவை பொறுத்த மட்டும் முக்கியமான பங்கு வகிப்பது சிம்மம். ஏன்னா கன்னி ராசியிலிருந்து கேது பகவான் பெயர்ச்சியாகி சிம்மத்தில் அமர்கிறார். சிம்மத்துக்கு ஏழாம் வீடான சமசப்தம ஸ்தானம் என்று சொல்லப்படுற கும்பத்தில் ராகு அமர்கிறார். இந்த ராகுவும் கேதுவும் சிம்மத்தில் சமசப்தமாக இருப்பதனால நோய்கள், உடல் உபாதைகள், ரத்தம் சம்பந்தமான கோளாறுகள், நரம்பியல் சார்ந்த கோளாறுகள், குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த கர்ப்பப்பை சார்ந்த உபாதைகள், தோல் சார்ந்த சிறு சிறு அலர்ச்சிகள், தூக்கமின்மை, இந்த மாதிரி நோய் சம்பந்தமான சில சில நோய்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அதாவது தேக பலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணங்களில் எங்கேயாவது பயணங்கள் மேற்கொண்டாலோ வெளி இடங்களுக்கு போனாலோ வெளி ஊர்களுக்கு போனாலோ கவனமாக இருக்கணும். கிருமிகளாலோ இந்த அழுக்குகளாலோ ஒவ்வாமை அலர்ஜிகளாலோ சிறு சிறு கோளாறுகள் வரும். உணவு விஷயத்திலும் நம்ம வெளியூர்கள் வெளியிடங்களுக்கு போகும்போது ரொம்ப கவனமாக இருந்தால் நம்ம மேன்மைகளை பெற முடியும். சிம்மராசிக்கு சுவாமி சூரியன். சூரியன் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். சனியோட தாக்கம் இருப்பதனால விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் குழப்பங்கள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறணும். நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீமாத்ரே நமக. துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி. இந்த துலாம் ராசியை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்கிறது. ஏன்னா சில சில குழப்பங்கள், சில சில தடைகள், சில சில காரியங்களில் முடிவு எடுக்கும்போது சில சர்ச்சைகள் ஏற்படும். வீண் அவப்பெயர்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள் ஏற்படும். அதே போல சுப காரிய தடை, நல்ல விஷயங்கள் வரும்போது அது தடையாகும், அப்படி தட்டி விட்டே போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. குறிப்பாக தொழில் சம்பந்தமான விஷயங்களில் அவங்க தொழிலில் வந்து ஏன்டா நம்ம இந்த வேலையை பார்க்குறோம், ஏன்டா இந்த தொழிலில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான குழப்பமான நிலைகள், இந்த தொழிலே எனக்கு வேண்டாம், இந்த வேலையே வேண்டாங்கிற அளவுக்கு குழப்பங்களை நிகழ்விக்கும். ஏன்னா எட்டாம் இடத்தில் இருந்து வந்த அந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்திருந்தாலும் கூட குருவுடைய பார்வை பலம் குறைவு. ஏற்கனவே துலாம் ராசிக்கு சுவாமி வந்து சுக்கிரன். ஸோ குருவால் பெரிய நன்மைகள் இருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த குருவுடைய பயிற்சி இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிகழக்கூட குரு பயிற்சினால துலாம் ராசிக்கு பெரிய நன்மைகள், யோகங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பார்வையினால் மட்டும் ஒரு சில நன்மைகள் உண்டு. அது வந்து குரு பயிற்சிக்கு அப்புறம் இருக்கும். ஆனால் அந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி சிறு சிறு குழப்பங்கள் தான் இருக்கும். ஏன்னா அட்டம குருவாக விளங்குறார். எட்டில் குரு இருப்பதனால முடிவுகளில் குழப்பம், காரிய தடைகள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறது, இந்த மாதிரி பண விரயங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், மருத்துவ செலவுகள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். துலாம் ராசியை பொறுத்த மட்டும் சுக்கிர பகவானுடைய ராசியா இருப்பதனால அவர்கள் குரு வழிபாடு செய்வது நல்லது. குருவை வணங்கும் போது குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதே போல சனியோட தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது துலாம் ராசிக்கு ஆண்டு முழுவதுமே சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற ஐந்தில் அமர்ந்திருக்கிறார். சனி வந்து ஆட்சி பலம் பெற்று ஐந்தில் அமர்ந்திருப்பதனால பெரிய கெடுதல் சனினால் இல்லை. இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல இருப்பதனால முன்னோர்கள்ட்டிருந்து வரக்கூடிய நன்மைகள் கிடைக்காது. பூர்வீக சொத்துக்களிலோ, சொந்த பந்தங்களாலோ, இரத்த பந்த உறவுகளாலோ, அல்லது நம்முடைய குடும்பத்திலோ சில சர்ச்சைகள், குழப்பங்கள் ஏற்படும். தீவர்களோட நட்பு ஏற்படும், தீவரோட பழக்கங்கள் ஏற்படும். அது ரொம்ப கவனமா இருப்பது நன்மையை தரும். துலாம் ராசிக்கு ராகு கேது என்று பார்த்தோம்னா ஆண்டின் முதல் பகுதியில ராகு கேது பார்க்கும்போது ஆறுல ராகுவும் பன்னிரெண்டில் கேதுவும் அமர்ந்திருக்கிறாங்க. நாலாவது மாதத்துக்கு அப்புறம் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சியிலிருந்து ராகு கேதுனால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். அதாவது பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து வந்த கேது பகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும், ஆறாம் இடத்திலிருந்து வந்த, அதாவது ருணரோக சத்துருஸ்தானத்திலிருந்து வந்த ராகு பகவான் அதிலிருந்து விலகி ஐந்தாம் இடத்திற்கும் பயிற்சி ஆகிறார்கள். அதனால ரொம்ப பெரிய அளவு பாதிப்புகள் ராகு கேது பயிற்சினால இல்லை. அதுலேயே ராகுவினால் மட்டும் சில சில செலவுகள், வீணான அலைச்சல்கள் ஏற்படும்.
ஒருவேளை நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருந்தால் அந்த எக்ஸாமில் தடைகள் வரும். எக்ஸாம் ரெண்டு மூணு தடவை எழுதுனாதான் நமக்கு கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கும். அல்லது நமக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் வந்து வந்து தட்டி போகும். இந்த ஆண்டு முழுவதுமே தேவையற்ற செலவுகள், தேவையற்ற அலைச்சல்கள், வேலையில் உத்தியோகத்தில் ஸ்திரத்தன்மை, குழப்பமான நிலையே ஏற்படும். இருந்தாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வியாழ வியாழக்கிழமை போய் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு முழுவதும் துலாம் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் குரு வழிபாடு அல்லது யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்களை வணங்குவது ரொம்ப விசேஷமானது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வணங்குங்க. அல்லது பக்கத்தில் எங்க ஜீவ சமாதிகளோ யோகிகள், மகான்கள், சித்தர்களோட கோயில்களோ இருந்தால் அங்கே போய் வணங்குங்க. நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் குரு பலன் கிடைக்கணும், அவங்க நினைத்த காரியங்களோட தடைகள் விலகணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக விளங்குகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. ஆண்டு முழுவதுமே ஜென்ம சனியாக சனி பகவான் கும்பத்திலே அமர்ந்திருக்கிறார். அதே போல ஏப்ரல் மாதத்திலிருந்து ஜென்ம ராகுவாக ராகு வருகிறார். அதாவது ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் மாதத்தில் நடக்க இருக்கிறது. அந்த ஏப்ரல் மாதத்தில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்ப ராசிக்குள் வருகிறார். அதாவது ராசிக்கு ஜென்ம ராகுவா வருவதனால சில குழப்பங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். குறிப்பாக வந்து பண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்காவது பணம் கொடுத்தாலோ வாங்கினாலோ, யாருக்கு உதவிகள் செஞ்சாலோ, யாருக்கும் கேரண்டி கையெழுத்து போட்டாலோ, நம்பிக்கையாக ஏதாவது நடந்து கொள்வாங்கன்னு நம்பினாலோ ஏமாற்றங்கள் ஏற்படும். அதனால் பதறாமல் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்ய வேண்டும். அதே போல் ஏழாம் பாவத்தில் கேது வந்து அமருகிறார். ஏழுங்கிறது சமசப்த ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடத்தை திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மனைவி கணவன் மனைவிக்கு இடையிலையும் சில குழப்பங்கள் வரும். மனைவியை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம் கணவருக்கு. அதுவே பெண் ஜாதகமாக இருந்தால் ஏழாம் இடம் கணவரை குறிக்கும். அதனால தான் கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து மோதல்கள், மனக்கசப்புகள், சில வம்பு வழக்குகள் வந்து சேரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை தரும். அதே போல் உடல் ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஒவ்வொரு விஷயங்களையும் யோசித்து பொறுமையாக நிதானமாக முடிவுகள் எடுக்க வேண்டும். இந்த குருவுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது பதினொன்று அஞ்சு இருபத்தஞ்சில் குரு பயிற்சி வருகிறது. அந்த குரு பயிற்சியில் ஒரு சில நன்மைகள் கும்பராசிக்கு இருக்கிறது. என்ன அப்படின்னா, குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். ரொம்ப விசேஷமானது. குருவுடைய பார்வையை பெறுவார்கள். அப்போ ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் அந்த குரு பார்வை வருவதனால உத்தியோகத்தில் உயர்வு, பெரியவங்களோட நட்பு, தொலைதூர பயணங்கள், புதிய தொழில் தொடங்குவது, தொழிலை விரிவுபடுத்துவது, வீடு கட்டுவது, இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது, நகை வாங்குவது என்ற சுப காரியங்களுக்கான யோகங்கள் வரும். அப்போ இந்த குருவுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் மிக சிறப்பான நன்மைகள், யோகங்கள், நல்ல விஷயங்களை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசிக்கு சுவாமி வந்து சனி பகவான். இந்த சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால, ஜென்ம சனியாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்களில் போய் நீராடுவது ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் குறிப்பாக பாபநாசம், ராமேஸ்வரம் இந்த மாதிரி பிரசித்தமான தீர்த்தங்களில் போய் நீராடுவது மிகுந்த நன்மையை தரும். விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மனக்குழப்பங்கள், உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பலகீனங்கள் அல்லது பணம் கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கி சுபிட்சத்தை பெற முடியும். அதனால் கும்பராசிக்காரங்க இந்த ஆண்டு முழுவதுமே விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா குலதெய்வத்தை வணங்கிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி குலதெய்வத்துக்கு பூஜைகள் செய்து குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்து அந்த காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த காரியத்தில் வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். கும்பராசிக்காக நானும் பிரார்த்திக்கிறேன். கும்பராசி சேர்ந்தவங்களுக்கு முருகப்பெருமானுடைய அனுகிரகம் எப்போதும் கிடைக்கணும். அவங்களுக்கு வரக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. மீன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக விளங்குகிறது. ஏன்னா இந்த ஆண்டு முழுவதுமே ஏழரை சனியில விரய சனியாக இருக்கிறார் சனி பகவான். அதாவது ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் சனி அமர்ந்து விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். பனிரெண்டாம் இடத்தை அயன சயன பயண விரயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத செலவுகள் வரும், அலைச்சல்கள் வரும், வீண் விரய செலவுகள் வரும், பயணங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு விஷயமும் நாம் திட்டமிட்டு முதலே முடிவு செய்து இது அவசியமா, இது கண்டிப்பாக செய்யணுமா அப்படின்னு நம்ம திட்டமிட்டு செய்ய வேண்டும். குறிப்பாக முதலீடுகள் செய்யும் போது, பணத்தை ஏதாவது முதலீடு பண்ணும்போதோ, யாருக்கும் கொடுக்கும் போதோ, இல்லை பொருட்கள் வாங்கும் போதோ, இடம், வீடு, நகைகள், வாகனங்கள் வாங்கும் போதோ ஒரு முறைக்கு இருமுறை நல்லா விசாரித்து யோசித்து முடிவு எடுக்கணும். சில நேரங்களில் நம்ம அவசரத்தில் செய்யும்போது விரைய செலவாக அது மாறிடும், தேவையில்லாத வெட்டி செலவாக மாறிடும். அதான் விரயச்சனின்னு சொல்லுவாங்க. அதே போல் உடம்பிலும் சில சத்து குறைபாடுகள், விரயங்கள் ஏற்படும். உடம்புலையும் விரயங்கள் ஏற்படும். உடம்புல சத்து குறையும், தூக்கமின்மை ஏற்படும், தோல் அலர்ஜிகள் ஏற்படும், நரம்பு சார்ந்த கோளாறுகள் ஏற்படும். குறிப்பாக பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுகள், வயிறு, கால், நரம்புகள், பின் முதுகு, பின் கழுத்தில் வலிகள் ஏற்படும், நரம்பு சார்ந்த உபாதைகள் ஏற்படும். அதனால் மீனராசியை சேர்ந்த பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எதுக்காக நம்ம இது சொல்கிறோம் அப்படின்னா, ராகுடைய தன்மை மறைவதனால் சிறு சிறு உபாதைகள் ஏற்படும். இந்த ஆண்டு முழுவதுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதிலே ரொம்ப குறிப்பாக நம்ம சொன்னோம் அப்படின்னா கசப்பு உணவில் எடுத்துக்கொள்வது நல்லது. பெண்கள், மீன ராசியை சேர்ந்த பெண்கள் உணவு சாப்பிடும்போது அந்த உணவில் கசப்பு சேர்த்து கொள்ள வேண்டும். பாவக்காய், அகத்திக்கீரை, வத்த குழம்பு, இந்த மாதிரி கசப்பு சேர்த்து கொண்டால் மிகுந்த நன்மையை தரும். இந்த ஆண்டு முழுவதுமே குருவோட தன்மை வந்து மீனராசிக்கு நன்மை தான் தரும். நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருப்பதனால சுப செய்திகள், நல்லவர்களோட சேர்க்கை, உயர் பதவியில் இருக்கவங்க, பெரியவங்க, அவங்களோட நட்பு கிடைக்கும். குருவினால் நன்மைகள் உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுல. ஆனால் நமக்கு ராகு, கேது மற்றும் சனியினால் சிறு சிறு உபாதைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்படும். குறிப்பாக பண விஷயங்களில் வாக்குஸ்தானத்தில் யார்கிட்டயோ பேசும்போதோ பழகும் போதோ யாருக்கும் நல்லது செய்யும் போதோ நம்ம மாட்டிக்கொள்வோம் அப்படின்றது நல்ல கவனமாக இருக்கணும். தொலைதூர பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் ஏற்படும் போது ஞாபக மறதிகள் ஏற்படும். இதெல்லாம் கொண்டு போகணுமா வேணுமா பார்த்து போகணும். மீன ராசியை சேர்ந்தவங்க சொந்த பந்தங்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது சொந்த பந்தங்கிட்ட பழகும் போதோ சொந்த பந்தங்களை நம்பும் போதோ ரொம்ப யோசிச்சு அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக அவர் சொல்லுவது உண்மையா, இது சரியா, இது நம்ம செய்கிறது சரிதானா அப்படின்னு நல்லா ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து செய்வது நல்லது. மீன ராசிக்கு விரைய சனி இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள், தேவையற்ற அலைச்சல்கள், தேவையற்ற உடல் ரீதியான பலகீனங்கள் ஏற்படும். அதனால ஆஞ்சநேயர் உபாசனை செய்வது ரொம்ப விசேஷமானது. பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள், தென்திட்டை, ஆலங்குடி, திருச்செந்தூர், இந்த மாதிரி குரு ஸ்தலங்கள், ஜீவ சமாதி அடைஞ்ச இடங்கள், ஜீவ முகூர்த்தங்கள்னு சொல்லப்படுற சித்தர்கள், யோகிகள், மகான்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. அதாவது ராகவேந்திரர், சாய்பாபா, அந்த மாதிரி யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்களை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் விலகும். நானும் மீனராசிக்காக பிரார்த்திக்கிறேன், அவங்களுக்கு நன்மைகளே தரணும் அப்படின்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.